காதல் திருமணம் யாருக்கு அமையும்? ஐந்தாம் அதிபதி ஏழில் அல்லது ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் காதல் திருமணம் நடைபெறுவது நிச்சயம். ஒன்பதாம் அதிபதி அல்லது குரு கெட்டால் எதிர்ப்புக்கு மீறி காதல் திருமணம் நடைபெறும். 1, 5, 7, 9 பாவங்கள் தொடர்பு இருந்தாலும் காதல் திருமணம் நிகழும். ஆண் பெண் இருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் ஒரே பாகையானால் எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் திருமணம் செய்து கொள்வார். ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் சனியால் பார்க்கப்பட்டால் கட்டாயம் காதல் திருமணம் நடைபெறும். ஏழில் ராகு கேது சந்திரன் புதன் இருந்தாலும் காதல் திருமணம் தான். பூரம் பூராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் பிறந்தது நட்சத்திர நாயகன் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பலம் கூடும். சுக்கிரன் சுபம் பலம் பெற்று களத்திர ஸ்தானாதிபதி ஏழுக்குரியவன் பலம் பெற்று குரு மறைவு ஸ்தானம் பெற்று குறிப்பிட்ட தசாபுத்தி நடப்பவர்களுக்கு காதல் திருமணம் நடைபெறும். ஒரு பெண் ஆணிடமோ ஆண் பெண்ணிடமோ தன் காதலை சொல்வது துணிவு வேண்டும் அல்லவா? அந்த துணிவை வழங்குபவர் செவ்வாய் ஆவார். இதனால் காதலன் திருமணத்திற்கு செவ்வாயின் பலமும் அவசியம் தேவை. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்கள் இயற்கையாகவே மனத்துணிவு உள்ளவர்கள். இவர்கள் தன் காதலை சொல்ல சற்றும் தயங்க மாட்டார்கள். கன்னி ராசிக்காரர்கள் ராசியிலே கன்னி இருப்பதால் கன்னி பெண்ணின் நட்பு எளிதாக கிடைத்துவிடும். பேச்சு சாதுர்த்தியம் இருக்கும். இவர்களுக்கு சுக்கிரன் பலம் கூடியிருந்தால் இரட்டிப்பு பலம் உண்டாகும். கன்னி ராசிக்கு ஏழாம் வீடான மீனம் களத்திரஸ்தானம். மீனம் சுக்கிரனின் உச்சம் பெற்ற வீடாகும். இதனால் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் கைகூடும். சுக்கிரனின் எண்ணான 5, 15, 24 தேதி பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பலம் இருப்பவர்களுக்கு காதல் திருமணம் அதிக வாய்ப்பு உள்ளது. ஆண் பெண் எந்த ஜாதகமாக இருந்தாலும் விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்தால் காதல் வேட்கை அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தால் காதலுக்கு எதையும் செய்ய துணிவார்கள். சுக்கிரன் செவ்வாய் ஆகியோரது பலம் பெற்றவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டதால் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. காதலில் வெற்றியடைய ஒருவரது ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருக்க வேண்டும். சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வது மூலம் நமக்கு கிடைக்க வேண்டிய யோகங்களை தக்க வைத்துக் கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்பாள் கோயில் நெய் விளக்கேற்றி வழிபடலாம். ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிக்கலாம். கஞ்சனூரில் உள்ள சுக்கிரத்தலத்துக்கு சென்று வழிபடுவதால் திருமண தடை நீக்க பிரிந்து வாழும் தம்பதியர் ஒன்று சேருவார்கள்.